எம்ஜிஆரை வைத்துக்கொண்டு கலைஞர் கலந்தாலோசித்து என்ன செய்யலாம் என்று சொன்னபோது கடைகளை திறக்கலாம் என்று சொன்னவரே மறைந்த புரட்சி நடிகர் எம்ஜிஆர் என்பதை வரலாற்று சான்றோடு நான் நிரூபிக்க தயார். எடப்பாடிக்கு இதெல்லாம் தெரிய அவருக்கு சான்ஸ் இல்லை. காரணம், பின்னாடி வந்தவர் அரசியல். நான் எம்ஜிஆரோடவே நெருக்கமாக இருந்தவன். அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் இருக்கிறேன். எம்ஜிஆரை முதன் முதல்ல எங்களுடைய தொகுதியை நிற்க வைத்தவன் நான். அவருக்கு டெபாசிட் கட்டியவனும் நான் தான் என்பதை இங்கே இருக்கிற பழைய தோழர்களுக்கெல்லாம் தெரியும். ஆக அப்படி ஒரு சூழ்நிலை வந்தபோது பொதுக்குழு உறுப்பினர்களை, இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஆறாயிரம் பேர் பொதுக்குழு கிடையாது. அப்போ ஒன்றிய செயலாளர்கள் ஒரு மாவட்டத்திற்கு பத்து பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர் கூட பொதுக்குழு கிடையாது. ஒரு மூணு பத்து பேர் ஒரு மாவட்டத்திற்கு பொதுக்குழு உறுப்பினர்கள். அவர்களை எல்லாம் சென்னையில் இருக்கிற ஏவிஎம் ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் கூட்டத்தை கூட்டி கலைஞர் அவர்கள் மிகுந்த வேதனையோடு சொன்னார், இது கசப்பான மருந்துதான், ஆனால் இதை தவிர வேறு வழி இல்லை. ஆண்டுதோறும் பல பேர் கள்ளச்சாராயத்தை குடித்து செத்து போகிறார்கள். ஆகவே நல்ல சாராயத்தை குடிக்கட்டும், அதற்காக நாமே கடையை திறப்போம். அரசாங்கம் நடத்தவில்லை, ஏலத்திலே விட்டார்கள். அதோடு நிற்கவில்லை, ஒரு குழு ஒன்றை நியமித்தார். அந்த குழுவுக்கு எம்ஜிஆர் தான் தலைவர். பொதுக்குழுவிலே கள்ளுக்கடைகள் சாராயக்கடை திறக்க வேண்டும் என்று தீர்மானத்தை முன்மொழிந்தவரே எம்ஜிஆர் தான் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. நான் சொல்வது பொய்யாக இருந்தால் கழகத்தினுடைய மினிட் புக்கில் இருக்கிறது, பொதுக்குழுவுடைய ப்ரொசீடிங்ஸில் இருக்கிறது. அதே இடத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் குழுவை நியமித்தார். அதாவது மது விலக்கை விளக்கி பொதுமக்களுக்கு பேசுகிற ஒரு குழு. அதற்கு தலைவர் எம்ஜிஆர். யார் யார் உறுப்பினர் என்றால் மதுரை முத்து, சி வி எம் அண்ணாமலை, இதே மாவட்டத்தை சார்ந்த புதுக்கோட்டையிலே கவுன்சிலராக அன்றைக்கு இருந்த புதுக்கோட்டை தமிழரசி பெண்களின் சார்பாக ஒரு உறுப்பினர். அதே போல மாணவருடைய சார்பில் இருந்த எல் கணேசன் போன்ற ஒரு ஐந்தாறு பேரை குழுவை நியமித்து அன்றைக்கு அனைவருமே திமுகவில் இருக்கிறவர்கள் அண்ணா சமாதிக்கு முன் போய் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன உறுதிமொழி என்றால், கடைகள் திறந்தாலும் நாங்கள் யாரும் மது அருந்த மாட்டோம் என்று எம்ஜிஆர் தலைமையில் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த கடையை திறந்தார். ஆனால் அது எந்த எம்ஜிஆர் கடையெல்லாம் திறக்க வேண்டும் என்று சொன்னாரோ அதே எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு கருணாநிதி குடிக்க சொன்னார், கள்ளுக்கடை திறந்து விட்டார்னு பெண்களுடைய மனதில் எல்லாம் பொய் சொன்னார்.
அவர்தான் செஞ்சார். ஆனால் தாய்மார்களிடத்திலே போய் சொன்ன உடனே திமுகவிலிருந்து வெளியேறி வந்த எம்ஜிஆரை தாய்மார்கள் ஆதரித்தார்கள். அதனுடைய விளைவு திண்டுக்கல்லே தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலிலே திமுக தோற்கிறது, எம்ஜிஆர் வெற்றி பெறுகிறார். ஆக எழுபத்தி ரெண்டிலே திறந்த கலைஞர் அவர்கள் திறந்த கடை எழுபத்தி மூன்று மே மாதம் ஜூன் மாதம் வரை தான் நடந்தது. திண்டுக்கல் தேர்தலில் திமுகவை தோற்கடித்தார்கள். மூன்றாவது இடத்துக்கு வந்துச்சு திமுக. முதலிலே அதிமுக, இரண்டாவது பழைய காங்கிரஸ், மூன்றாவது திமுக. இதை பார்த்த கலைஞர் அவர்கள் உடனடியாக திறந்த கடைகளை எல்லாம் எழுபத்தி மூன்றிலேயே மூடிய தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் மறைக்கிறாங்க எல்லாரும், சொல்லுவதற்கு எவனுக்கும் தெரியாது. காரணம் அது தெரிஞ்சவங்களாம் நீ எவனும் அரசியல் இல்லை. எங்களை போல ஒரு நாலஞ்சு பேர் தான் இன்னும் உயிரோடு இருக்கணும். மற்றவெல்லாம் போய் சேர்ந்துட்டா பாதி பேர் கட்சி மாற்றி. அதனால் அவர்களுக்கெல்லாம் தெரிவதற்கு நியாயமில்லை. எவனவனோ பேசுகிறான். அதற்கு பிறகு மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் கள்ளுக்கடை சாராய கடையை அதிமுக மாவட்ட செயலாளருக்கே கொடுத்தார். ஒரு ஒரு பகுதியில் இருக்கிற கடையை அவனே நடத்தினான், அவனே காசுனான். இன்னும் சொல்ல போனால் ஜேபிஆர் என்ற ஒருத்தர் காசி விட்டார். இதெல்லாம் மறந்து விட்டு அந்த பழக்கம் நாட்டில் பரவி போச்சு. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டிலே அதிகமாக வருவதற்கு காரணம் வித்திட்டவர்கள் அவர்கள்தான். ஆனால் இந்த ஆட்சியின் மீது குறை சொல்கிறார் எடப்பாடி என்றால், அதான் மிக அழகாக சூர்யா சொன்னார், எங்களுடைய ஆட்சியிலே ஏதேனும் தவறு நடந்திருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிற மனப்பான்மை தளபதி மு க ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்பதை நேற்றைய முன்தினம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதே ஜெயலலிதா இருந்தா என்ன சொல்லுங்க தெரியுமா? அவெல்லாம் கொழுத்து போய் குடிச்சா நான் என்ன பண்றது, நானா கொண்டு போய் அவங்க பாலாடியில் ஊத்துனேன், அவனா தானே போய் குடிச்சான், நல்ல கடை இருக்கும்போது என் கள்ளச்சாராயத்தை குடிச்சான்னு கேட்டிருக்கும் திமுறா. அதான் உண்மை, அதுவும் உண்மைதான். இருந்தாலும் எங்கள் தலைவர் என்ன செய்தார்? தவறு நடந்து விட்டது. யார் யார் தவறு செய்தார்களோ அது மட்டுமல்ல, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் போலீஸ் ஆஃபீஸர்கள்லாம் கூட்டம் போட்டு தலைவர் சொன்னார், கள்ளச்சாராயமும் மது பொருளையும் கண்டிப்பாக காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆனால் ஒரு ரெண்டு ரெண்டு நாட்களுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது. கேள்விப்பட்டவுடன் உடனடியாக காவல்துறையில் இருக்கிற அத்தனை பேரையும் நீக்கினார், அமைச்சர்களை அங்கே அனுப்பினார், மருத்துவ வசதிகள் செய்தார். சூர்யா குறிப்பிட்டதைப் போல ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். தாயும் தந்தையும் இழந்து விட்ட பார், பொம்பளை கூட குடிச்சிருக்கு, வயதானவனும் குடிச்சிருக்கிறான், சின்ன பையனும் குடிச்சிருக்கிறான். நான் கேட்பதெல்லாம் சில பேர் என்ன சொன்னாங்க தெரியுமா, இந்த பத்து லட்சம் கொடுத்த உடனே எப்படி ஏன் எங்க வரி பணத்தை எடுத்து குடிகாரனுக்கு ஏன் கொடுக்குறீங்கன்னு இந்த நாம் தமிழர் கட்சி தலைவன் கேட்குறான். அவன் முன்னாடி இந்த சின்ன பசங்கெல்லாம் போறாங்க. அவர் கேட்கிறார், யார் அப்பன் வீட்டு பணத்தை எடுத்து பத்து லட்ச ரூபா இவர் வந்து செத்து போன கொடுக்குறாரு. செத்து போய் அந்த குடும்பம் நடு ரோட்டில் நிற்கிறது. அதற்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்தது மட்டுமல்ல, குழந்தைகள் அனாதையான குழந்தைகளை படிக்க வைப்போம், மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் இந்த குடும்பத்துக்கு சொல்லுவோம் என்ற அறிவிப்பை தந்த தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக இன்றைக்கு எடப்பாடி எதை எதையோ பேசுகிறார். காரணம் என்னவென்று கேட்டால், அவருக்கு நாற்பது இடங்களிலே நடைபெற்ற தேர்தலில் எல்லோரும் நினைச்சாங்க, இந்த தேர்தலில் எல்லா பேப்பர்காரன் என்ன எழுதுனா, மோடி நான் ஒரு ஜெய் இடத்துல ஜெயிப்பார், திமுக பதினஞ்சு இடத்துல தோக்கும், இந்த சிவகங்கை கணக்கே வராதுன்ட்டான் பாதி பத்திரிக்காரன். ஆ சொன்னானா இல்லையா? அது ஓரளவுக்கு உண்மைதான், எனக்கு கூட தெரியும். ஆனால் இந்த கட்சியில் இருக்கிற தொண்டை உழைத்த உழைப்பில் இதையும் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை நான் மார்த்தட்டி சொல்லுவேன். எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான் தம்பி சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம். அவரையே வெற்றி பெற செய்கின்ற ஆற்றல் திமுக தொண்டனுக்கு உண்டு என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அப்ப எல்லாரையும் பேசணும். பத்திரிகைக்காரன் போட்டான், டிவிக்காரன் எழுதுனான். தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதுவும் மோடி ஒரு முறைக்கு எட்டு முறை வந்தார். அமித்ஷாக்கு யாரோ சொன்னாங்க, திருமணத்தில் இருக்கிற போய் அந்த ராஜேஸ்வரி அம்மையாக்கு நீ புடவை சாத்தி விட்டு வந்தால் உன்னை காப்பாற்றுவார் என்று. இப்போதான்டா திமுகவுக்கு தமிழ்நாட்டுக்காரன் கிடைச்ச வெற்றி. ராமருக்கு மூவாயிரம் கோயிலில் அங்கே கோயில் கட்டினானுங்க, அந்த ராமர் கை விட்டார். ராமர் கோயில் கட்டினானுங்களே, அந்த தொகுதியில் பிஜேபி தோத்து போச்சு. ஆக மோடியும் அமித்ஷாவையும் தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுள் தான் இனிமேல் உங்களை காப்பாற்ற வேண்டும். இது தமிழனுக்கு கிடைத்த வெற்றி. எந்த தமிழனை பார்த்து மோடி திருடன் என்று சொன்னாரோ அந்த திருடனை நோக்கி தமிழ்நாட்டுக்கு வர வைத்த சக்தி இந்த மண்ணுக்கு உண்டு, இந்த ஊருக்கு உண்டு, இந்த கடவுளுக்கு உண்டு என்பதை நான் அதனால்தான் நான் கூட போய் நன்றி சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா தோத்து போனவரே வந்து முன்கூட்டி போயிட்டு போனாருன்னா நாற்பது இடத்துல ஜெயிக்க வச்ச எங்களுக்கு நாங்கள் போய் நன்றி சொல்ல வேண்டாமா? அதனால தான் ஒன்றிய செயலாளர் அழைச்சிக்கிட்டு முதல்ல போய் அவங்கள பார்த்துட்டு, அந்த அம்மாவை பார்த்துட்டு, அந்த பைரவரை பார்த்துட்டு, பெருமாளை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஓட்டு போட்டு இந்த பெருமாளை பார்க்க வந்துருக்கோம். ஆகவே எங்ககிட்ட நீ போட்டி போடாது, நீ எந்த வழியில் வரையோ அதே வழியில போய் அடிக்கக்கூடிய சக்தி திமுகவில் இருக்கிற கடைசி தொண்டனுக்கு உண்டு என்பதை பிஜேபிக்காரன் மறந்துடார்.
ஆனால் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்? மூன்றாண்டு காலமாக நாம் சாதித்த சாதனை. அதிலும் குறிப்பா இந்த தேர்தலில் ஆண்கள் யாரும் கோவிச்சுக்காதீங்க, இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெறுவதற்கு மூல காரணமே பெண்கள் தான் என்பதை நன்றி உணர்வோடு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நானும் ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டுலேருந்து தேர்தலை பார்த்துருக்கேன். எம்ஜிஆர் என்னைக்கு இந்த கட்சி விட்டு போனாரோ அன்னையிலிருந்து நாங்கள் ஓட்டு கேட்க போனால் இந்த பெண்களை பார்த்தாலே ஒரு அலர்ஜியாக இருக்கும். தெருவில் ஓட்டு கேட்டுனே போவோம், திடீர்னு இப்படி கையை காட்டுவோம். அது என்ன வயசு இருக்குன்னா எழுபத்தெட்டு வயசு இருக்கும். காடு வா வாந்து போகும், ஊடு போ போகுது. ஆனால் அதை எடுத்த உடனே இப்படி காட்டும். காரணம்னா அந்த அளவுக்கு அந்த மாயை, எம்ஜிஆருடைய மாயை இருந்தது. அது மட்டுமல்ல, ஓட்டு கேட்க போனாலும் ஒரு ஒரு தெருவில் ரெடிமேடாக ஒரு பத்து பொம்மை இருப்பாங்க பெண்கள். ஒன்றிய செயலாளர் எம்எல்ஏ ரகுபதி முன்னால் தான் தெருவுக்கு வந்துட்டு போயிருப்பார். ஓட்டு கேட்க போகும்போது இப்போ தான் கண்ணு தெரியுதா, ரெடிமேடாக ஒரு பத்து பேர் கேள்வி வச்சுருப்பாங்க. எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் இருப்பாங்க ஒரு ஒரு தெருவில், அவங்க தான் நாட்டாம அந்த தெருவுக்கு போன உடனே இப்போ தான் கண்ணு தெரியுதா, இதுவரையிலையும் தெரியலையாமா. அதுக்கு முந்தின நாள் தான் அவர் வந்துட்டு போயிருப்பார். ஆனால் இந்த முறைதான் தமிழ்நாடு பூராவிலும் அப்படி கேட்காமல் பெண்கள் வரவேற்றது இந்த தேர்தல் தான் நான் பார்த்தேன். அதற்கு காரணம் நம்முடைய தளபதி செய்த சாதனை. ஏன் தளபதி அதை செய்தார் என்றால், இந்த பெண்களுக்கு ஒன்று செஞ்சால் அது நன்றியோடு இருப்பார் என்பதற்கு பல சான்றுகளை என்னாலே சொல்ல முடியும். நான் கலைஞரோடு நெருக்கமாக இருந்தவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக எமர்ஜென்சி நேரத்தில் எல்லோரும் அவரை விட்டு விட்டு ஓடினார்கள். மந்திரியாக இருந்தவன்லாம் ஓடினான், எம்பியாக இருந்தவன்லாம் ஓடி ஒளிஞ்சான், எம்எல்ஏ இருந்தவன்லாம் ஓடிவிட்டான். அப்படிப்பட்ட நேரத்தில் கலைஞர் அவர்களுக்கு கார் ஓட்டிகிட்டு இருந்தான் பார், அவங்க கூட ஓட்ட முடியாது, கார் சாவி கொடுத்துட்டு போயிட்டான். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான காலத்தில் வேலூர் சிறையிலிருந்து நான் வெளியே வந்தவுடன் தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அவரோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு முன்னால் வரை டி ஆர் பாலு, இன்றைக்கு கட்சியினுடைய பொருளாளராக டி ஆர் பாலு கலைஞரோடு இருந்தார். அவர் கைது செய்யப்படுவதற்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் நான் ரிலீஸ் ஆகி வந்தேன் ஜெயிலிருந்து. தலைவரை போய் பார்க்கணும்னா உடனே கலை தலைவர், ஐயோ இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் பாலு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ தான் ஏன் வரணும், நான் ஜெயிலை விட்டு வந்தேன், நான் தான் ஆகுது. அதுக்குள்ள அடுத்த அப்ளிகேஷன் கலைஞர் போடுறார். இருந்தாலும் தலைவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக சொன்னதை போலவே பாலுவும் கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். அன்று மே மாதம் அஞ்சாம் தேதி தலைவர் கலைஞருடைய காரிலே ஏறியவன் அந்த எமர்ஜென்சி நேரம் முடிகிற வரை அவரோடு இருந்து பணியாற்றுகிற வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெற்றவன் நான் ஒருவன் தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்காக கலைஞரை நெஞ்சுக்கு இதில் எழுதியிருக்கிறார். அவரோடு இருந்தபோது பல சோதனைகள் எமர்ஜென்சி நேரத்தில் வந்தது. உங்களுக்கெல்லாம் தலைவன் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி தலைவருடைய பிறந்த நாள். அவர் பிறந்த நாளுக்கு கொடுக்க மாட்டார். ஆகவே குடும்பத்தின் குடும்பத்தின் சார்பாக குடும்பத்திலே இருக்கிற உறுப்பினர் என்ற முறையில் நாங்கள் போய் கேட்கலாம் என்று புறப்பட்டு போகிறோம் என்று சொன்னபோது அவர் போகிற போதே தெரியும் எனக்கு கிடைக்காது. ஏன்னா அவன் தூக்கி உட்கார வச்சு சசிகலா போட்டு மிதிச்சுவன் நமக்காக இடம் கொடுக்க போகிறான், இது எனக்கு தெரியும். இருந்தாலும் அவரை தடுக்க நான் விரும்பவில்லை. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து காவேரி மருத்துவமனைக்கு தலைவர் வருகிறார். தொங்கிய தலையோடு வருகிறார். அப்பொழுதுதான் கேட்டோம் என்ன ஆயிற்று என்று. எடப்பாடி இடம் கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டார் என்று சொன்னவுடன் நானும் வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் என் ஆர் இளங்கோ போன்ற வக்கீல்களும் சண்முக சுந்தரம் மற்ற வக்கீல் குழுவெல்லாம் தளபதி இடத்தை சொன்னோம், நீதிமன்றத்தை நாடுவோம், நிச்சயமாக கலைஞருக்கு இடத்தை பெற்று தருவோம் என்று சொல்லிவிட்டு சவால் விட்டு விட்டு கிளம்பி போனோம். நீதிபதி வீட்டுக்கு போனோம். நல்ல வேளையாக அந்த நீதிபதி நம்முடைய உணர்வாளர், கலைஞரை புரிந்தவர், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். என் வார்த்தையை கவனிங்கள், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அதே இடத்துல இந்த ஆள் உட்காந்துருந்தான்னு வச்சுங்க, சத்தியமா அது கிடைச்சிருக்கு. நல்ல வேளையாக கலைஞர் எதுலையுமே ராசிக்காரர், அவர் நினைச்சதை முடிக்கணும்ட்டு அந்த நேரம் பார்த்து அந்த ஜட்ஜி தான் இருந்தார். அவரிடத்தில் போய் கேட்டபோது எங்கள் படபடப்பை பார்த்தவர் சொன்னார், அமைதியாக இருங்கள், நான் இந்த வழக்கை விசாரிக்கிறேன், நிச்சயமாக இந்த முடிவெடுப்போம். ஆகவே முறை என்னவென்று கேட்டால் கோர்ட்டுக்கு போய் இதை நம்பர் பண்ணிட்டு வரணும், அரசு வக்கீலுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். அவர் சொல்லுகிற போது ராத்திரி பத்து மணி. உடனடியாக அவசர அவசரமாக கோர்ட்டுக்கு வர்றோம். அந்த நம்பர் பண்ணுற கிளார்க் யாருன்னு கேட்குறோம். சென்னையிலே மண்ணடிக்கு பக்கத்திலே ஒரு வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. சென்னையிலே மயான அமைதி, பஸ் ஓடவில்லை, நடமாட்டம் இல்லை, மயான அமைதி இருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த அம்மையாருடைய வீட்டை போய் கதவை தட்டுறோம். இரவு பத்து பத்தரை மணி இருக்கும். நைட்டி ட்ரெஸ்ஸில் இருக்காங்க அந்த அம்மா.
கதவை தட்டினோடனே உடனே என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஹைகோர்ட் ஜட்ஜி உங்ககிட்ட நம்பர் பண்ணி வாங்கிட்டு வர சொன்னாங்க, நீங்கள் நம்பர் பண்ணாதாம்மா எங்கள் தலைவருக்கு இடம் கிடைக்கும் என்று அழுது புலம்பி அவரிடத்தில் கேட்டோம். நீங்கள் நம்ப மாட்டீர்கள் தாய்மார்களே, கணவனிடத்திலே கூட சொல்லாமல் அந்த பத்தரை மணி அளவு நல்ல இரவிலே ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு நேராக கோர்ட்டுக்கு வந்து நம்பர் பண்ணி கொடுத்துட்டு, அந்த நம்பர் பண்ணுறதுக்கு ஸ்டாம்ப் எங்கள் இடத்துல அந்த அம்மாயா கையில் இருந்த ஸ்டாம்ப் ஒட்டி கொடுத்துட்டு, அப்போ நான் நன்றிமான்னு சொன்னேன். நான் சொல்லிச்சு தெரியுமா அந்த அம்மா, எனக்கு நன்றி சொல்லி நீங்கள் அசிங்கப்படுத்தாதீர்கள், நான் இந்த சீட்டில் உட்காந்துருக்கிறேன்னா அது கலைஞர் போட்ட பிச்சை நான் சொல்லிச்சு. பார்த்தீங்களா, கலைஞர் வந்து அந்த செஞ்ச உதவி எங்கெல்லாம் அவரை காப்பாற்றியது. ஆபத்தில் இருக்கிற போது காப்பி வாங்கி கொடுத்ததும் ஒரு பெண், தனக்கு இடம் வாங்கி கொடுப்பதற்கு நம்பர் பண்ணி கொடுத்ததும் ஒரு பெண். அதனால் தான் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த நம்பர் வாங்கிட்டு போனோம். எடப்பாடி என்னென்னலாம் வேலை செய்தார் தெரியுமா? எப்படியும் கலைஞருக்கு அந்த இடம் கிடைக்க கூடாது என்று சதி வேலை செய்தார். அரசு வக்கீல்களை லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வாதாட வைத்தார். இங்க உத்தரவு போட்டால் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிறதுக்கு இரவோடு இரவாக அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து ஒரு வக்கீலை வச்சான். மாட்டேன், நைட்லலாம் என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, நாளை காலையில் தான் வருவேன்னு சொல்லியிருந்தா சத்தியமாக கலைஞருக்கு இடம் கிடைச்சிருக்காரு. இரவு பத்தரை மணிக்கு அந்த அம்மா வந்து கொடுத்ததனுடைய விளைவுதான், நம்பர் பண்ணி கொடுத்ததனுடைய தான் வழக்கு நடந்தது, வழக்கு சாதகமாக வந்தது. இன்றைக்கு கலைஞருக்கு அண்ணாவுடைய சதுக்கத்தில் இடம் கிடைத்திருக்குன்னு சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தது ஒரு பெண் தான். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், இதை உணர்ந்த தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பெண்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் பஸ்ஸிலே இலவச பயணம், புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்ற பெயரில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? எல்லா தேர்தலும் நான் பார்த்துருக்கிறேன். போன தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு வரையலாம் ஆண்கள் பூத்து உடைச்சா ஃபுல்லாக எங்களுக்கு தான் ஓட்டு விழும். இந்த பெண்கள் பூத்து உடைச்சா உயிருக்கும் மயிருக்கும்னு சொல்லுவாங்களே தமிழ்ல, அந்த மாதிரி ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். கடைசியில் பெண்கள் பூத்தில் அதிகமான ஓட்டு இலைக்கு தான் இருக்கும். இந்த முறை நீண்ட இடைவெளிக்கு பிறகு டிஆர் பாலுக்கு நான் ஏஜென்ட்டாக போனேன், கவுண்டிங் ஏஜென்ட்டா. ஒவ்வொரு பெண் பூத்தையும் பார்த்தேன். எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு சதவிகிதம் உதயசூரனுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் தான் வாக்களிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஓட்டு கேட்க போய் இந்த கிராமத்தில், நகரப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதனுடைய பலன் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கிராமப்புறத்தில் பெண்களை கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, யாருக்கு ஓட்டுன்னா அந்த மகராசனுக்கு தான் போடுவோம்.
ஸ்டாலின் கூட சொல்ல கருணாநிதி பிள்ளைக்கு தான் ஓட்டு போடுவோம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை உருவாக்கி காட்டி நாற்பதுக்கு நாற்பது வென்றவுடன் இதை ஜீர்ணிக்க முடியாமல் இதை எப்படியாவது கெடுத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் சதி திட்டம் தீட்டி இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். நான் சட்ட அமைச்சர் இருக்கிற இந்த தொகுதியிலே சொல்லிவிட்டு போகிறேன். அந்த சம்பவம் நடந்தவுடன் துணிச்சலாக நீதி கமிஷனை அறிவித்தார் நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையிலே உடனடியாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனக்கு இருக்கிற சந்தேகம் எல்லாம், இந்த சம்பவம் இருபதாம் தேதி நடக்குது, மோடி இருபதாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வர்றேன்னு சொல்றார். திடீர்னு என்று ஏன் அவர் ரத்து செய்தார்? பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார். ரத்து செய்வதற்குரிய என்ன காரணம்? இருபதாம் தேதி ரத்து செய்துவிட்டு அன்றைக்கு அங்கே அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு யார் யார் காரணமாக இருந்தார்களோ இப்ப வெளியே வரப்போகுது. நீதி கமிஷன் விட்டு விடாது. இங்கே கூட சூர்யா வெற்றி கொண்டான் சொல்லி காட்டியது போல பாண்டிச்சேரியில இருந்தா இந்த மெத்தனால் வந்திருக்கு. பாண்டிச்சேரியில் யாருடைய ஆட்சி? பிஜேபி ஆட்சி. பிஜேபி ஆளுகிற பாண்டிச்சேரி மாநிலத்திலிருந்து அந்த பொருள் வருது. இங்க வந்து கலக்கிறான். விக்கிரவாண்டியிலே எலெக்ஷன், அதிமுக போட்டியிடல. எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நான் அரசியல் பேசுவதற்காக நினைக்க வேண்டாம். இந்த சம்பவங்களை ஒப்பிட்டு பார்த்துங்கள், சந்தேகம் வருமா வராதா? உயிர்களோட விளையாடிதான் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இதை விட கேவலமான அரசியல் இருக்க முடியாது. மிக அழகாக கேட்டார் சூர்யா, ராஜினாமா செய் ராஜினாமா செய் என்று கேட்கிற எடப்பாடி அவர்களே, உன்னுடைய ஆட்சியில எத்தனை பேரை சுட்டுக் கொன்றாய், ராஜினாமா செய்தியா? ஜெயலலிதா அவர்கள் இங்கே சுட்டி காட்டினாரே, கும்பகோணம் மகாமகத்தில் அந்த அம்மாவும் சசிகலாவும் குளிச்சாங்க. அதை பார்க்க பார்த்து ஏறத்தாழ நூறு பேர் நூற்றி இருபது பேர் செத்தான். இதெல்லாம் கொழுப்பால் இவர்களுடைய பார்க்கறதுக்கு போனவன் நூறு பேர் செத்தாங்க, அதுவும் தப்பு தான். இங்கே கொழுப்பு பிடிச்சி போய் நல்ல சரக்கு இருக்கும்போது இந்த சரக்கை குடிச்சு இவன் செத்தான். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் எனக்கு தெரியுது, உங்களுக்கு எப்படி எனக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் வைத்து பார்க்கிற போது ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி நடந்திருக்கிறது. அதனால்தான் தளபதி அவர்கள் எடப்பாடி வான்னா ஓடுறார். உங்க ஆட்சியில் எவ்வளோ கொடுமை நடந்தது பேசுனீங்களா? நீதி கமிஷன் போட்டீங்களா? சிபிஐ விசாரணைங்கிறார். சிபிஐ தான் எனக்கு தான்டா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த வழக்கை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல பொதுமக்கள் மறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணம் கண்டெய்னர் லாரியில் பிடிச்சோம்.
மக்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொடநாட்டிலிருந்து கீழே இறங்கி திருப்பூர்லேருந்து வர்ற போது தேர்தல் அதிகாரிகள் அதை பிடிச்சிட்டாங்க. சென்ட்ரல் அப்சர்வர் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லை, ஐநூற்றி எழுபது கோடி ரெண்டாயிரத்தி பதினாறுல. இதை பற்றி யாருடைய பணம்? இது ஜெயலலிதா பணம்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. அதிமுகவுக்கு சொந்தமான பணம் என்று சொன்னார்கள். ஆனால் நீதிமன்றத்திலே நான் தான் வழக்கு போட்டேன். சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கோர்ட் விசார உத்தரவு போட்டது. இதே ஹைகோர்ட் எப்போ போட்டது? ரெண்டாயிரத்தி பதினேழுல. நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல எம்பியா இருக்கேன். சிபிஐ டைரக்டர் ஜெனரலில் போய் நானும் டி கே சீனிவாசனும் சந்திக்கிறோம். அப்போ நாங்கள் நாலே பேர் தான் எம்பி, கனிமொழி, நான், திருச்சி சிவா, டி கே இளங்கோவன். ரெண்டு பேரும் போய் டைரக்டரை கேட்குறோம், என்ன சார் ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணிருக்கு, சிபிஐ என்கொயரி, இதுவரையிலும் ஒன்றுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலையேன்ற போது நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னார். நான் கேட்கிறேன், இன்றைக்கு ஏறத்தாழ எட்டு வருஷம் ஆகுது, அந்த ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் யார் பணம் என்பதை இதுவரையிலும் சிபிஐ சொல்ல, ஒரு வழக்கம் பதிவு பண்ணல. இந்த சிபிஐ விசாரணை பண்ணால் நியாயம் கிடைக்குமா, அல்லது சிபிஐ சி சிபிசிஐடி விசாரித்தால் நியாயம் கிடைக்குமா என்பதை எடப்பாடி மரியாதையாக பதில் சொல்ல வேண்டும். நான் குற்றம் சாட்டி விட்டு போகிறேன். ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் சிபிஐ என்கொயரி எட்டு வருஷமா விசாரிக்கல. இதுக்கு வந்து உடனே கிடைச்சிருமா? ஆக இது இழுக்கலாம் என்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் இதில் சம்ம சம்மந்தப்பட்டவர்கள் சூர்யா சொன்னதை போல அதிமுகவில் எத்தனை மந்திரி போய் அந்த சாராயக்காரன் வீட்டில் சாப்பிட்டான்றதெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் வந்துட்டு. எத்தனை ஒன்றிய செயலாளர்கள் அவங்ககிட்ட டைரக்டா லிங்க் இருக்குது ஏதிமுக அதிமுக காரங்க. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறதுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? இதெல்லாம் வரும். நீதி விசாரணைன்னு சொன்னா வரும். நாங்களும் ஆஜராவோம், எவனையும் விடு போவதில்லை. இப்ப சசிகலா புது கிழமை ஆரம்பிச்சிருக்கு. கொடநாடு வழக்கை ஒன்றும் தோடவில்லையேன்னு. அதுக்கு என்ன கோவம்னா அது பணத்தையும் சேர்த்து இவங்க எடுத்து விட்டாங்க. கொடநாட்டில் வச்சிருந்த பணம் ஜெயலலிதா பணம் மட்டும் இல்லை, அதுவும் வச்சுட்டு ஜெயிலுக்கு போச்சு. வரும்போது திருப்பி இருக்கணும்னு பார்த்தா மொத்தத்தையும் எடுத்து விட்டாங்க. ஆக அந்த அம்மாவுக்கு தனிப்பட்ட முறையில் ஏன் அவர் மீது நடவடிக்கை? அம்மா பொறு, உங்கள் அம்மா ஜெயலலிதாவுக்கே பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகுதான் நான் போட்ட வழக்கில் நாலு வருஷம் தண்டனை கொடுத்து உள்ளே போனாங்க. இன்னைக்கு எடப்பாடி சொல்றார், அம்மாவுடைய சாவுக்கு காரணம் இந்த பாரதி தான் அப்படின்றான் ஒவ்வொரு. அப்படி போட்டால் எடப்பாடி தானே முதல்ல செத்துருக்குன்னா நான் என்ன எவ்வளோ கேஸ் போட்டார் மேலே, எடப்பாடி மேலே நிறைய கேஸ் போட்டேன், அந்த உயிரோடு தான் இருக்கான். ஆனால் ஜெயலலிதா மேலே நான் கேஸ் போட்டதுனால தான் ஜெயலலிதா செத்துட்டுன்றான் எடப்பாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட்டத்தில். ஆக பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகுதான் ஜெயலலிதாவுக்கு நாலு வருஷம் தண்டனை கிடைத்தது. அதே போல பொறுமையாக இருங்கள், அத்தனை பேருக்கும் அதிமுக தண்டனை கிடைக்க தான் போகுது. அது இந்த ஊரில் ஒரு மந்திரி இருக்கார் பார், விஜயபாஸ்கர், நவீனமான திருடர்.
நேரடியாக லஞ்சம் வாங்கி கஞ்சா பொருளும் போதைப் பொருளும் விற்கிறவங்ககிட்ட எப்பவுமே இல்லை, குட்கா பொருள் விற்றதை லஞ்சம் எவ்வளோ டினாமினேஷனோட சொன்னான். சிபிஐ விசாரணை போட்டிருக்கு. டிஜிபி பணம் வாங்கினான், கமிஷனர் ஆஃப் போலீஸ் வாங்கினான், மந்திரி வாங்கினான், அத்தனை பேரும் வாங்கினான்னு சொல்லி காரி துப்பியது. போலீஸில் எப்பயாவது டிஜிபி லஞ்சம் வாங்கினான், அதுவும் போதைப் பொருள் விற்கிறவங்ககிட்ட வாங்கலாமா? உருப்படுமா அந்த குடும்பம்? அந்த பணம் நிற்குமா? வந்த வழியிலே தானே போகும். சிபிஐ விசாரணை போட்டது வெட்கம் இல்லாமல் எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற எடப்பாடிக்கு நான் சொல்கிறேன், மக்களை பற்றி எங்களுக்கு தெரியும், எங்களை பற்றி மக்களுக்கு தெரியும். இன்றைக்கு தலைவர் தளபதி தான் காப்பாற்றுவார் என்ற எண்ணத்தோடு மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கழகத்தோழர்களை எல்லாம், அதில் குறிப்பாக இந்த திருமயம் தொகுதியிலே பணியாற்றியவர்கள்.